ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறியது என் செல்லமே. நிச்சயமாக வரும் இருபத்தைந்தாம் தேதிக்குள் எல்லாம் நல்லதாக நடந்துவிடும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். உனது வாழ்க்கையில் உன் துன்ப நிலைகள் எல்லாம் மாறி இன்ப நிலையை அடையப் போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ பட்ட கஷ்டங்களை மறக்கத்தான் போகிறாய். வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பம் அல்ல. பாலைவனத்தில் நடக்கும்போது களைப்பை போக்கி தற்காலிகமாக நிழல் தரும் சோலைதான் இன்பம். துன்பமும் அத்தகையதுதான். தற்காலிக நிகழ்வாக உன்னை கொடுமைப்படுத்துவது போன்று இருக்கும். சுகமும் துக்கமும் மனோபாவத்தை மனோபாவத்தை பொறுத்த விஷயங்கள். தீமையை சகித்துக்கொள். பிறவியின் பாவக்கணக்கை ஒவ்வொன்றாக கழிக்கப்படுகிறது என்பதை எண்ணி கொடுமையாளர்களை போற்று. அவர்களே உன்னை போற்றும் வகையில் உன் நிலையை இந்த முருகப்பெருமான் நல்லதொரு விதமாக மாற்றி அமைப்பேன். என் செல்ல பிள்ளையின் கரத்தை வளப்படுத்துவேன். என் செல்லமே, நம்பிக்கையோடு காத்திரு. அதிர்ஷ்டம் என்பது யார் வருவார்கள் என்னை இனி காக்க என இருக்கும் பட்சத்தில் ஆறுதலாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என வந்து எட்டி பூக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளும் அதிர்ஷ்டம்தான். ஒருவரது வெற்றிக்கு பின்னால் இருக்கும் விடாமுயற்சி, திறமைகள், துன்பங்கள், அவமானங்கள் அனைத்துமே அதிர்ஷ்டம் என்ற ஒரு சொல்லால் மறைக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் உண்மையான அன்பு அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். எப்போதும் ஜெயிக்கும் உன் தன்னம்பிக்கையே உனக்கு அதிர்ஷ்டம்தானே. இனி உன் வாழ்வில் உனக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம்தான் நடக்கப் போகிறது. கவலைப்படாதே. வாழ்க்கை குறுகியது, வாழ்க்கை குறுகியது. அதை சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் கோபம் தேவையற்றது, கோபம் தேவையற்றது. அதை முதலில் தூக்கி எறி. பயம் மிக மிக மோசமானது. அதனை தைரியமாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். அடுத்தது நினைவுகள் இனிமையானவை, அதை ரசிக்க கற்றுக்கொள். ஆரம்பத்தில் காட்டப்படும் அன்பு பாசம் எல்லாம் கடைசி வரை வரும் என்று நம்பினால் உலகில் மிகப்பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லை. அப்படித்தானே? அதே சமயத்தில் அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீ சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்ன என்று உனக்கு தெரியும். பொய்யை சொல்லி ஆயிரம் உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனி மரமாக இருப்பதே மேலல்லவா?
மனசாட்சி மட்டும் கடைசி வரை நம்மிடமே இருக்கும். அதே போல பேசுவது ஒரு திறமை, பேசுவது பேசுவது ஒரு திறமை, பேசாமல் இருப்பது பெரிய திறமை. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறில்லை. ஆனால் இதையே வாழ்க்கையாக்கி கொள்ள வேண்டாம். அமைதியாக இருப்பது மிக மிக கடிச கடினமான விஷயம்தான். ஆனால் அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் நிச்சயமாக பதில் சொல்லும். நடந்ததை எண்ணி எண்ணி அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல என் செல்லமே. அதை மறந்து நம்மை அழ வைத்தவர்கள் முன்னால் சிரித்து வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. ஆகவே வழியில் மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? வழியில் மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பிறகு நம் முதுகில் குத்தியது மட்டுமில்லாமல் அது ஒன்றுமே செய்யாதது போல் நடித்து கொண்டிருக்கும் போலியான உறவுகளின் நெருக்கம்தான். சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும். ஏன் பலரது முகங்கள் கூடும் மாறும். பிறருடைய மனதை கவர்வது நம்முடைய அறிவோ அழகோ அல்ல. நாம் பழகும் விதமும் பிறரை நாம் மதிக்கும் குணத்தில்தான் இருக்கிறது என் செல்லமே. எல்லோருக்கும் நான் நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு நாமே நல்லவர்களாக இருப்பவர்களுக்கு மட்டும் நல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதும். உன் நேசம் புரியாதவர்களுக்கு குறைகள் மட்டுமே தெரியும். ஆனால் உன்னை நேசிப்பவர்களுக்கு உன் நிறைகள் அந்த இடத்தில் நன்றாக தெரியும். ஆகவே வாழ்க்கையை பற்றி அதிகமாக அதிகமாக யோசித்து யோசித்து கவலைப்படுவதை முதலில் நிறுத்திவிடு. புரிகிறதா? உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன்னை நினைத்து உன்னை வெறுப்பவர்களை நினைத்து நினைத்து நீ கவலையே பட வேண்டாம். அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதியில்லை என நினைத்துக்கொள். நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றும் வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றும் முடிவெடுத்து விடாதே என் செல்லமே. நிமிர்ந்து நிற்கும் வேலையை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்பு அதிக தூரம் பாயும் அல்லவா? மனநிலைக்கு ஏற்றார் போல பேசிவிடாதே. ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை சூ குறைகள் கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது.
உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை, கூறியதை நினைத்து கோபப்பட நீ கோழையும் இல்லை. மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமலேயே நாம் செலவு செய்வதுதான் இந்த காலம். உன் கைரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை நீ நிர்ணயித்து விடாதே. ஏனென்றால் கைகளே இல்லாதவனுக்கு கூட நல்ல எதிர்காலம் உண்டு என்பதை மறந்து விடாதே. வயதிற்கு ஏற்ற மகிழ்ச்சியை கேட்டால் வயதுக்கு மீறிய அனுபவத்தை தந்து செல்கிறார் கடவுள் என்று கலக்கம் அடைய வேண்டாம். உனது கஷ்டகாலங்கள் அனைத்தும் இன்றோடு முடியப் போகின்றது. நான் உன்னோடு வந்துவிட்டேன் அல்லவா? இந்த முருகப்பெருமான் உன்னோடு இருக்கும் பட்சத்தில் உனது துன்பங்கள் யாவும் சுகங்களாக மாறும். நிச்சயமாக நான் அதை மாற்றி அமைப்பேன். வாழ்க்கையில் நம்மை விட சிலர் சிறப்பாக வாழலாம். ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல. ஆம் செல்லமே, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டும்தான். வாழ்க்கையில் நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கிறது. நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவனை வாழ வைக்கிறது. உண்மைதானே என் செல்லமே? தேவைக்கு பந்தியிலும் தேவை முடிந்ததும் சந்தியில் வீசப்படும் வாழை இலை போலத்தான் இப்போது பலரது வாழ்க்கை நிலை உள்ளது. ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு. ஆனால் மாறுதல் என்பது காயத்திற்கு நிரந்தரமான தீர்வு. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே இடத்தில் இந்த முருகப்பெருமான் உன்னை செதுக்கி உயர்த்தி பார்ப்பேன். கவலைப்படாதே, தாய்க்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. அதே போல படைத்த கடவுளுக்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. உண்மையாக நேசிப்பவர்களால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது. நேசிப்பது போல் நடிப்பவர் எத்தனை நாட்களானாலும் பேசாமல் இருப்பார்கள். அளவுக்கு அதிகமாக பேசி காயப்பட்ட பின்புதான் யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை உனக்கு வருகிறது. ஆகவே கவலைப்படாதே, உனக்கான நல்லதொரு காலங்கள், நல்லதொரு விடியல்கள் எல்லாம் வரப்போகிறது. கவலை வேண்டாம். நிச்சயமாக இந்த முருகப்பெருமானை நம்பினால் நான் யாரையும் கைவிட்டதில்லை. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.